வெளிநாட்டு சிறைகள்ல வந்து இந்திய கைதிகள் வந்து எத்தனை பேர் இருக்காங்கன்னா மத்திய அரசு வந்து சமீபத்துல வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எண்பத்தி ஆறு நாடுகள்ல பத்தாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கைதிகள் இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. Saudi Arabia, Kuwait, Israel, Pakistan, Sri Lanka, வங்கதேசம், கத்தார், ஸ்பெயின், ரஷ்யா இப்படி வந்து எண்பத்தாறு நாடுகள்ல வந்து கைதிகள் இருக்கு. இந்த கைதிகள் வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து பாஸ்போர்ட் இல்லாம வந்திருப்பாங்க, இதுக்காக கைது பட்டவங்க. சில பேர் வந்து குடும்ப பிரச்சனைக்காக கொலை பண்ணவங்க. சிலர் வந்து என்னன்னா பொருளை வந்து கடத்தியிருப்பாங்க. இப்படி பல்வேறு குற்றச்சம்பவங்கள்ல வந்து தொடர்புடையவர்கள் தான் இவர்கள். ஸோ இவங்களை வந்து மத்திய அரசு வந்து தொடர்ச்சியா வந்து கண்காணிக்குது. அதிகபட்சமா பாத்தீங்கன்னா சவுதி அரேபியால வந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணு பேர் இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. ஐக்கிய அரபு அமீரகத்துல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு பேர், பாகிஸ்தான்ல பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி ஆறு பேரு, ஸ்ரீ ஸ்ரீலங்கால வந்து தொண்ணூத்தி எட்டு பேர், கத்தார்ல தான் வந்து கேரளாவை சேர்ந்தவங்க அறுநூத்தி பதினோரு பேர் வந்து இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. நாடுகளோட இந்தியா வந்து கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தை வந்து ஏற்கனவே வந்து செஞ்சிருக்கு. ஒரு நாட்டுல ஒரு இந்தியர் கைது செய்யப்பட்ட உடனே அது வந்து என்னன்னா பக்கத்துல அந்த இருக்க இந்திய தூதரகம் மூலமா வந்து அவங்க அந்த கைதியை பத்தி டீட்டெயில் எல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கான செய்தி பரிமாற்றம் எல்லாமே நடக்குதுன்றது மத்திய அரசு தங்களுடைய தகவல்ல வந்து தெரிவிச்சிருக்காங்க.